வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள விசிக நிர்வாகி திருமணத்தில் பங்கேற்க சென்னையிலிருந்து திருச்சி வந்த விசிக தலைவர் திருமாவளவனை ஏர்போர்ட்டில் தொண்டர்கள் வரவேற்றனர்.
அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. அதாவது அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தின் முழு அமர்வு பதிமூன்று நீதிபதிகளை கொண்ட ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறது. திருத்தம் செய்யலாம், அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்கக்கூடாது. அடிப்படை கூறுகள் பேசிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல இப்போ எலெக்ஷன் கமிஷனுங்கிறது கூட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அது ஒரு முக்கியமான பேசிக் ஃபேக்டர். இன்றைக்கி அது எலெக்ஷன் கமிஷனையே இவங்க வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதனுடைய அட்டானமஸ், அதுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இவங்க பறிக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கிற முறையை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இப்போ பார்ட்டு பார்ட்டாக பகுதி பகுதியாக தேர்தல் நடத்துகிறதே எலெக்ஷன் நம்ம கமிஷனால் முடியல. இந்தியா ஒரு பெரிய துணைக்கண்டம், பல தேசங்களை உள்ளடக்கிய துணைக்கண்டம். இவ்வளவு பெரிய தேசத்திற்கு ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துவோம் என்பதே தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்துகிற மிகப்பெரிய பாரம். அது அது முடியாது, ப்ராக்டிக்கலாகவே அது முடியாது. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து பொருளாதார விரயத்தையும் நேர விரயத்தையும் நாங்கள் குறைப்பதற்காக செய்கிறோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய். அவர்கள் அதிபராட்சி முறையை இந்தியாவிலே கொண்டு வர வேண்டும், ஒரே கட்சி ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும், மாநில கட்சிகள் இருக்கவே கூடாது, சிதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள். அந்த உள்நோக்கத்தை சொல்லாமல் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. ஐந்தாண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது. அந்த காலத்தை அவர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது அஞ்சு வருஷத்துக்கான தேர்தல் தான். ஆனால் எந்த நேரத்திலும் கேள்விக்குள்ளாக்க முடியுங்கிற ஜனநாயகம் தான் பாராளுமன்ற ஜனநாயகம். எந்த நேரத்திலும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். நம்பிக்கை இல்லை என்கிற நிலையிலே அந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு மறுபடியும் புதிய தேர்தலை மக்கள் சந்திக்க முடியும். அடிக்கடி தேர்தல் வருவதனால் இந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விட பாதிக்கப்பட்டு விடாது. ஆனால் ஒரு முறை தேர்தலில் மிக குறைந்த எண்ணிக்கையில் ஒரு கட்சி பெரிய கட்சியாக வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ வந்து கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இவங்க ஆட்சி அமைக்க முடியுது. ஆனால் இவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு தேவையில்லை, அவர்களுக்கு நிதிஷ்குமார் தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ வெளியே வந்தால் இந்த ஆட்சியை கவிழ்த்து விட முடியும். இவர்கள் விரும்புவது இப்படி எந்த கட்சியின் தயவும் இல்லாமல் ஒரு பெரிய கட்சியாக வெற்றி பெற்றாலே போதும், ஆட்சியில் ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்க முடியும். ஐந்தாண்டு காலத்திற்கு எதிர்க்கட்சிகளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. இந்த ஆட்சியை பற்றி எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. அப்படி ஒரு நிலையை பா அமெரிக்காவிலே இருப்பதை போன்ற ஒரு நிலையை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். ஒரு எதேச்சதிகார போக்கை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது, ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அழுத்தம் கொடுத்து என்னை யாரும் இணங்க வைக்க முடியாது. இந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். நான் நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாது என்பது. அதை விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு முடிந்த ஒரு சில நாட்களிலேயே அவர்கள் தரப்புக்கு, விகடன் தரப்புக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்போல்லாம் யாரும் வந்து தலையிடவே இல்லை. என்கிட்ட வந்து நீங்கள் இதில் போகிறீங்களா, கலந்துக்க போகிறீங்களான்னு கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழலில் நான் எடுத்த முடிவு அது. அவருக்கு இல்லை, அது அவரை நான் சந்திப்பேன், அடிக்கடி சந்திப்பேன். அடிக்கடி அவர் சென்னையில் சந்திக்க வேண்டியது இந்த எல்லா நேரங்களையும் போய் முதலமைச்சரை சந்திக்க முடியாது. அப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் யார் யார் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அந்த அமைச்சர்கள்ட்ட நாங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்வோம். அந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அதை அவரிடத்துல நான் வந்து அவரை சந்திச்சதை சொன்னேன். அதனால் அவர் வந்து ஒரு வேளை அப்படி இருக்கலாங்கிற மாதிரி யூகம் பண்ணியிருக்கலாம். அது அவருடைய கருத்து. அவர் வந்து பணியிடை நீ அது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இது போன்ற மறுபடியும் கான்ட்ரவர்ஷியலான கருத்தை சொல்லுவது என்பதே தவறு. அப்படி சொல்லக்கூடாது. அவர் மறுபடியும் இந்த கட்சியில் தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா ஆறு மாதத்துக்கு அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு செயல் திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.
Madurai S S colony Sri Maha Periyavar கோயிலில் இந்து மக்கள் கட்சி மற்றும் அனைத்து பிராமண சங்கங்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் பங்கேற்றார்.
கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஒரு கோரிக்கை பேரணி, பிராமண சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு தனியாக பிரத்யோகமாக எப்படி பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவமதிக்கப்பட்டால் இழிவுபடுத்தப்பட்டால் பிசிஆர் ஆக்ட் மாதிரி இருக்கக்கூடிய சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதே மாதிரி பிராமண சமூகம் இழிவுபடுத்தப்பட்டாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்கிற போர்வையிலே ஹிந்து சமயத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். சென்னையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து திராவிடர் கழகம் அன்று மாலையே மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தி தொடர்ந்து பிராமண சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலுக்கு விரதமிருந்து மாலை அணிந்து புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய இந்த புண்ணியமான அந்த காலகட்டத்திலே ஐயப்பனை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே ஐயம் சாரி ஐயப்பா என்கிற பாடலை பாடி, வேறு மதத்தை சார்ந்தவர் அவர் அந்த பாடலை பாடி ஐயப்ப பக்தருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்ட நடிகை கஸ்தூரி அவர்கள் துன்புறுத்தப்பட்டார். அவரை வந்து ஒரு பெரிய தீவிரவாதியை கைது செய்வது போல தொடர்ந்து ஹைதராபாத்துக்கு போய் அவங்கள வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, சிறையில் அடைச்சாங்க. தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராகிய என் மீது கைது நடவடிக்கை, எப்படியாவது சிறையிலே அடைக்க வேண்டும் என்கிற அந்த அராஜக போக்கு. அதனைத் தொடர்ந்து நக்கீரன் கோபாலை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி நக்கீரன் கோபால் தொடர்ந்து பிராமண சமூகத்தையும் இந்து சமுதாயத்தையும் இந்து துறவிகளையும், குறிப்பாக சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள், ஈசா யோக மையம் இவற்றை குறித்து அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். அவரை கண்டித்து நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசியதற்காக இந்து மக்கள் கட்சி இளைஞரணி ஓம்கார் பாலாஜி அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அவரை கைது செய்து காவல் நிலையத்திலே வைத்து சட்டவிரோதமாக ஒரு ஸ்லேட்டை கையில் கொடுத்து படம் எடுத்து அதை வந்து இந்த டிஎம்கே IT wing அது மாதிரி இந்த திராவிட ஊடகங்களுக்கு கொடுத்து அவமானப்படுத்தக்கூடிய அந்த சதிச்செயலை செய்தார்கள். ஹெச் ராஜா அவர்கள் ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்து இப்பொழுது தமிழ்நாடு பாஜகவினுடைய பொறுப்புக்குழு தலைவராக இருந்து வந்த திரு ஹெச் ராஜா அவர்கள் திரிபுராவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றம், அங்கே சிலைகள் அகற்றப்பட்டது, அதுபோல தமிழகத்திலும் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுனதுனால கனிமொழி குறித்து பேசியதன் காரணமாக அவருக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆறு மாத காலம் ஆறு மாத காலம் ஓராண்டு காலம் தண்டனை, ஹெச் ராஜாவுக்கு தண்டனை. தொடர்ந்து இப்ப இந்த இசைவாணி மேல புகார் கொடுத்திருக்கிறோம், இசைவாணி மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. பெரியார் திராவிடர் கழகம் பிராமண சமூகம் தான் ஆட்டிசம் குழந்தைகளை உற்பத்தி செய்கிறது, ஆகவே பிராமண சமூகத்தை தடை செய்ய வேண்டும், பிராமண பெண்கள் என்னென்னமோ கடுமையான வார்த்தைகள்ல பேசுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஆனா இசைவாணி மேல யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க மேல எல்லாம் வந்து இப்பொழுது நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை. இத்தகைய அநாகரிக செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சனாதன ஹிந்து தர்மத்தை பாதுகாக்க ஜனநாயகமாக சட்டப்பூர்வமான வழியிலே செயல்படக்கூடிய எங்கள் மீது தொடர்ந்து அடக்குமுறையை ஒடுக்குமுறையை ஏவி வருகிறார்கள். இதை கண்டித்து வரக்கூடிய ஜனவரி ஐந்தாம் தேதி மதுரை பழங்காநத்தத்திலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி நடைபெற இருக்கிறது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
இதில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாநில தலைவர் திருமாறன்ஜி, பிள்ளைமார் கூட்டமைப்பு மாநில தலைவர் ஆறுமுகம், மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு, மதுரை மாவட்ட பிராமண சேவா சமாஜம் மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி ராஜு, மாவட்ட தலைவர் ரவி, அமைப்பு செயலாளர் ஸ்ரீராமன், பழங்காநத்தம் கிளை தலைவர் விஸ்வநாதன், தாம்ப்ரா சார்பில் வெங்கடேசன், ராமச்சந்திரன் உட்பட பலர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனம் காய் நகர்த்தி வருகிறது.
இதற்கு அனைத்து தரப்பு மக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் புறநகர் மாவட்ட குழு சார்பில் மேலூர் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வெங்கடேசன் எம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டங்ஸ்டன் சுரங்கம் உரிமையை மத்திய அரசு ரத்து செய்யாவிட்டால் நகல் எரிப்பு போராட்டம் நடத்தப்படும் என எம்பி வெங்கடேசன் எச்சரிக்கை விடுத்தார். ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அச்சன் கோயில் அரசன் மற்றும் ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மண்டல மகோற்சவ திருவிழா பத்து நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். நாளை முதல் மண்டல மகோற்சவ திருவிழா தொடங்க உள்ள நிலையில் திருவிழாவில் ஐயப்பனுக்கு அணிவிக்க தங்க அங்கிகள் மற்றும் ஆபரணங்கள் புனலூர் அரசு கருவூலத்திலிருந்து இரு மாநில காவல்துறை பாதுகாப்புடன் ஆரியங்காவு மற்றும் அச்சன் கோயில் கொண்டு சென்றனர். தமிழக எல்லைக்கு வந்தபோது புளியரை, செங்கோட்டை, தென்காசி காசி விஸ்வநாத கோயில் முன்பு ஆபரண பெட்டி வரவேற்பு கமிட்டி குழு தலைவர் ஹரிஹரன், செயலாளர் மாடசாமி தலைமையில் வரவேற்பு அளித்தனர். சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டது. தரிசனம் முடிந்த பின் மீண்டும் பண்பொழி மேக்கரை வழியாக அச்சன் கோயிலுக்கு செல்லும். அங்கு சிறப்பு பூஜைகளைத் தொடர்ந்து மண்டல பூஜை திருவிழா நாளை காலை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது.